Welcome to the channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சுட சுட சாதம் ரைஸ் குக்கரில். அப்புறம் இது வந்து வாழைக்காய் பொடி மாசு. இது வந்து எப்படி செய்தேன்னா, ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒரு மூணு நாலா அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வாழைக்காவை போட்டுட்டு பெருங்காயம், மஞ்சப்பொடி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பெருங்காயம், உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காய் வெந்ததும் இந்த மாதிரி அழகாக சூப்பராக இந்த வாழைக்காய் பொடி மாசுன்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து தேங்காய் போட்ட காயின்னு சொல்லுவாங்க. இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வாழைக்காய் பொடி மாசு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து வத்த குழம்பு, அருமையான வத்த குழம்பு, வெண்டைக்காயும் அப்புறம் காஞ்ச சுண்டைக்காய் இது போட்டு நல்லா வத்த குழம்பு. இது ஏற்கனவே நான் போ போட்டிருக்கேன் சேனலில், பார்த்துக்கோங்க. அப்புறம் ரசம். இது ரசம் வந்து இன்றைக்கி வைக்கல, நேற்று ரசம் தான் இது ரசம். இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. தயிர் இருக்குது, ஊறுகாய். இந்த வத்த குழம்புக்கு வந்து சுட்ட அப்பளம் வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வாங்க, சேர்ந்து சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.